பதினைந்து நாட்களுக்குள் விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது.
தீர்ப்பை எழுதிவிட்டு ஒரு போலியான விசாரணை நாடகத்தை தலைவர் வைகோ அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய மகனுக்காக இப்ப பெரிய அபாண்டமான ஒரு பழியை போட்டுவிட்டு அவர் ஒரு பரிதாபத்துக்குரிய நிலையில் மாட்டிக்கொண்டிருக்கிறார். இப்போ ஒரு நான் கேட்கிறேன், நான் என்ன துரோகம் செய்தேன் தலைவர் வைகோ அவர்களே சொல்லுங்க. கருத்தியலுக்கு முரணாக நான் சிந்தித்திருக்கேன். அவங்க மகனை போல நான் ஒன்றும் பிஜேபி கூட கள்ள தொடர்புல வச்சில்லை.
துரை வைகோ அவர்கள் வைகோவுக்கு எதிராக சிந்திச்சு எப்படி பாஜகவோட கலந்து வைக்க முடியும்?
அது அது நிச்சயமாக அவர் சிந்திக்கக்கூடியவர். உண்மை எப்பொழுதுமே கசக்கத்தான் செய்யும். பாஜகவுடன் இல்லை என்ற அந்த பொம்மாத்தெல்லாம் செல்லு செல்லுபடியாகாது. மகன் ஒரு திசை, தந்தை ஒரு திசை என்று எதிர்நிலையில் நீங்க இருக்கிறது நாடு பார்த்துன்னு தான் இருக்குது.
வாரிசு அரசியலை கொண்டு வர வேண்டும் என்கிற எண்ணம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஜனநாயகம் பூர்வமான தேர்தல் சொன்னார்ல, அதுவே ஜனநாயக விரோத போக்கு.
ம் தொடர்ச்சியாக நீங்க வந்து துரை வைகோவிற்கு எதிராக வந்து களமாடி கொண்டிருக்கிறீர்கள்.
துரை வைகோ இல்ல, துரை.
திமுக இருக்கு, அதிமுக இருக்கு, திராவிட இயக்கங்களாக சொல்லக்கூடிய கட்சிகள். அந்த கட்சியில ஏதாவது இணைய போறீங்களா, இல்ல ஒரு புதிய கட்சி உருவாக்குவதற்கு ஏதாவது திட்டம் இருக்கிறதா?
ஒருவேளை திமுகவுடன் சேர்ந்தால் அதை காட்டிட்டு அவர் பிஜேபி கூட்டணி போகணுன்றது அவங்களுடைய திட்டம்.
உங்களுக்கு கட்சியை உடைப்பதற்கான திட்டம் ஏதாவது இருக்கிறதா?
கேள்வி களம்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய கேள்வி களம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை தருவதற்காக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் துணை பொதுச் செயலாளர் திரு mallai sathya அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வைகோ அவர்கள் வந்து உங்களை கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்திருக்கிறார் தற்காலிகமாக என்பது போன்ற ஒரு அறிவிப்பை பார்க்க முடிகிறது. அவர் வந்து விளக்கம் கேட்டிருக்கிறார், பதினைந்து நாட்களுக்குள் விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. நீங்க என்ன திட்டத்தில் இருக்கீங்க? விளக்கம் கொடுக்க கொடுப்பதற்கான முயற்சி எடுக்கிறீங்களா?
தீர்ப்பை எழுதிவிட்டு ஒரு போலியான விசாரணை நாடகத்தை தலைவர் வைகோ அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். இது ஒரு உட்கட்சி ஜனநாயகத்தை மிகப்பெரிய கேள்விக்குறியாக்கி கேலி பொருளாக மாற்றி கொண்டிருக்கிறது இந்த நடவடிக்கைகள். பதினாலாம் தேதி தேதியிட்டு எனக்கு இரண்டு கடிதங்கள் வந்திருக்கிறது. ஒன்று விளக்கம் கேட்டு, மற்றொன்று இடைநீக்கம் செய்யப்பட்டு. முதல் கடிதம் யார் எழுதியது, இரண்டாவது கடிதம் யார் எழுதியது என்ற கேள்வி எழலாம். ஆனால் இரண்டுக்குமே தலைவர் வைகோ தான் கையெழுத்து போட்டிருக்கிறார்.
அவங்க கையெழுத்து போட்டிருக்காங்க. ம்
நான் நினைக்கிறேன் முதல் கடிதம் விளக்கம் கேட்டு மட்டும் கடிதம் எழுதுவோன்னு அது தலைவர் வைகோவுடைய விருப்பமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். இல்லை இல்லை, நீக்கம் செய்தே ஆக வேண்டும் என்பது அவருடைய மகன் துரையோட முடிவாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அந்த கடிதம் கிடைத்த உடனே நான் சொன்னேன், நான் வாக்குமூலமாகவும் எழுத்துப்பூர்வமாகவும் நான் என்னோட விளக்கத்தை தர தயாராக இருக்கிறேன். தலைவர் வைகோ அவர்கள் நேரத்தையும் நாளையும் குறியுங்கள் என்று நான் கேட்டதன் காரணமாக இப்போ அதில் ஒரு மீண்டும் ஒரு பின்னடைவு ஏற்பட்டு திருவான்மியூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் நீங்கள் நேரடியெல்லாம் வர வேணாம், அது என்ன யுத்தமாக நடக்குது அப்படின்னு நீங்கள் வீரவசனெல்லாம் பேசுறதால்
நான் சந்திப்பதற்கு நான் ஒன்றும் கோழை இல்லை என்பது போல பேசியிருக்கிறாரு.
நேருக்கு நேராக வருவேன், நாள் குறியுங்கள், நேரம் குறியுங்கள். என்ன யுத்தமா நடக்கிறது சவால் விடுவதற்கு? நேருக்கு நேராக வருகிறேன் என்று முறைப்படி கொடுக்கப்பட்ட கேள்விகளுக்கு முறைப்படி விளக்க கடிதம் தான் அனுப்ப வேண்டும். நேருக்கு நேர் சந்திப்பதற்கு வைகோ ஒன்று கோழை அல்ல, ஆனால் அது தேவையில்லை.
இப்ப சந்திக்க மறுக்கிறார் அவங்கள அவரு.
அவர் நிச்சயமாக என்னை மறுப்பார். ஏன்னா என்னை பார்த்தால், என் முகத்தை பார்த்த உடனே அவருக்கு கண்டிப்பாக இங்கே ஏற்படும்.
ஒரு நெகிழ்ச்சி ஏற்பட்டுருமா? ஏன்னா உடன் உடன்பிறவா சகோதரராகத்தான் கருதினேன் என்றும் பேசியிருக்கிறார் அவரு.
ஏன்னா ஆமாம், என்னை நான் குற்றமற்றவன், நான் எந்த தவறும் செய்யாதவன். என் மீது அவருடைய மகனுக்காக இப்ப பெரிய அபாண்டமான ஒரு பழியை போட்டுவிட்டு அவர் ஒரு பரிதாபத்துக்குரிய நிலையில் மாட்டிக்கொண்டிருக்கிறார் என்பதாகத்தான் நான் புரிந்து கொண்டிருக்கிறேன். எனவே நான் அவரை நேரடியாக சந்தித்து விளக்கம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன்.
ம்
எழுத்துப்பூர்வமாக கொடுப்பது தயாராக இருக்கிறேன். அதை தான் நான் கேட்டிருந்தேன். எப்பொழுது வர வேண்டும், நேரத்தையும் நாளையும் குறியுங்கள் என்று நான் கேட்டதற்கு மீண்டும் நேற்று ஒரு கடிதம் அனுப்பியதாக தகவல் வந்திருக்கிறது. எது வந்தாலும் நான் சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறேன். நான் இப்பொழுதும் ஒன்றே ஒன்றுதான், நான் எப்பொழுதும் தலைவர் வைகோவின் நலன் கருதி, கட்சி நலன் கருதியே முடிவுகள் எடுப்பவன்.
ம்
இறுதியாக ஒரு போலியான சமாதான உடன்படிக்கையை துரையும் என்னையும் கைக்குலுக்க வைத்த போது கூட நான் சொன்னேன், பெரும்பான்மையின் அடிப்படையில் நீங்கள் முடிவு எடுத்துக் கொள்ளுங்கள், நான் கட்சி நலன் கருதியை சிந்திக்கிறேன் என்று சொன்னேன். இப்போவும் நான் சொல்வதற்கு ஒரே ஒரு காரணம்தான், அந்த தலைவனை பாதுகாக்க வேண்டும்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற பொதுக்குழுவில் தலைவர் வைகோ அவர்கள் துரைக்கு அறிவுரை சொல்லி பேசிய போது சொன்னார், இங்க பேசினாதான் ஒன்றும் பிரச்சனை வராது, வீட்டில் பேசினா கடுமையாக கோபப்பட்டு சண்டை போடுவாப்புல அப்படின்னு தலைவர் சொன்னார்.
ம்
எனவே என் மீது ஏதாவது தலைவர் வைகோ அவர்கள் முன்ன விட்ட குறை தொட்ட குறை போல் ஏதாவது என் மீது இரக்கம் கொண்டு நான் ஆற்றிய பணிகளுக்காக என்னை மறு அந்த விளக்கத்தை மறுபரிசீலனை செய்துவிட்டு அவர் வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியாது என்பது உளவியல் ரீதியாக நான் புரிந்து கொள்கின்ற செய்தி.
இல்ல, ஆனா அவர் என்ன குறிப்பிடுறாருன்னா, நீ ஊடகங்களுக்கு கொடுத்த பேட்டியை வந்து சுட்டி காட்சி காட்டியிருக்காரு. அது வந்து அவரை வந்து பெரிய அளவுல காயப்படுத்தியிருக்கணும்னு தோணுது. அந்த அறிக்கையை படிக்கும்பொழுது, விளக்க கேட்டு அனுப்பப்பட்ட நோட்டீஸை படிக்கும் பொழுது, நீங்கள் வந்து பொதுவெளியில ஏன் அப்படி பேசணும்னு ஏதாவது இப்ப வருத்தப்படுறீங்களா?
இல்லை, நிச்சயமாக வருத்தப்படலை. ஏன்னா பேசியதற்கு காரணம் நான் அல்ல.
ம்.
கரெக்டாக ஜூலை ஒன்பதாம் தேதி தான் அவர் எந்த தேதியில், அதுக்கு முன் தேதி தான் அவர் பேட்டி கொடுத்துருக்கோம் ஒரு ஊடகத்திற்கு. அந்த ஊடகத்தில் பேட்டி கொடுக்கும்போது தான் தலைவர் பிரபாகரனுக்கு
துரோகி பட்டம்னு சொல்லி நீங்க
மாத்தையா துரோகம் செய்தபடி எனக்கு mallai sathya துரோகம் செய்து விட்டார்னு சொல்றாரு. இப்போ நான் கேட்கிறேன், நான் என்ன துரோகம் செய்தேன்னு தலைவர் வைகோ அவர்களே சொல்லுங்க தான் நான் இப்போ கேட்கிறேன்.
அவர் சொல்றாரு, கட்சியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டவரோடு தொடர்பு இருப்பது கட்சி உட்கட்சிக்கு விதிமுறைகளுக்கு எதிரானதுன்னு சொல்றாரு.
நிர்வாக குழு கூட்டம் நடைபெற்றது. அப்பொழுது துணை பொதுச் செயலாளர் மீது பலருக்கும் வருத்தமும் அதிருப்தியும் இருந்தபோது அவர் போக்கு சரியில்லை, நம் எதிரிகள் துரோகிகளோடு, நம் கட்சியை அழிக்க வேண்டும் என்று நினைத்து வெளியே போனவர்களோடு நாள் தோறாமல் தொடர்பு வைத்திருக்கிறார். அவர்களுக்கு பக்கபலமாக இருந்து இங்கிருந்து ஒரு கூட்டத்தை அழைத்துக் கொண்டு போகலாம் என்று திட்டமிடுகிறார்.
அது இல்லை, அது இப்போ அவர் சொல்வது.
எந்த கட்சியும் ஏத்துக்க மாட்டாங்கன்னு சொல்றாரு. ம்.
நான் என்ன சொல்றேன்னா, கட்சி கடந்து கட்சியினுடைய கொள்கைக்கு மாறாக நான் சிந்தித்திருக்கணும், கருத்தியலுக்கு முரணாக நான் சிந்தித்திருக்கேன். அவங்க மகனை போல நான் ஒன்றும் பிஜேபி கூட கள்ள தொடர்புல வச்சு இல்லை.
ம்.
நான் வந்து கருத்தியல் ரீதியாக உடன்பட்டிருக்கிறவங்க தான். கருத்தியல் ரீதியாக இணைங்கிறது கூட நான் வந்து அவங்க கருத்தியல் ரீதியாக வைகோ முரண்பட்டு வெளியே போ நான் வெளியே போயிடுறேன்னா இல்லை.
ம்.
இல்லை உங்க மகன் மாதிரி பிஜேபி கூட கை கொடுக்குறேன்னா இல்லை. எங்களுடைய நிலைப்பாடு பிஜேபி தான், எதிரி தான்.
இல்ல, அது அந்த அது எப்படி நீங்க கள்ள தொடர்புன்னு விமர்சிக்கிறீங்க? ஏன்னா அவர் வைகோர்கள் வந்து மேடையில திருவான்மியூர் கூட்டத்திலே சொல்றாரு, பெரியார் வழி வந்தோம், அண்ணா வழி வந்தோம், நாங்க வந்து திமுக அணியை விட்டு வில எக்காலமும் வெளியேற மாட்டோம்னு சொல்றாரு.
திமுக அணியை விட்டு ஒரு காலும் மதிமுக விலகிச் செல்லாது. உறுதியாக இருப்போம்.
அப்படி இருந்து ஒரு துரை வைகோ அவர்கள் வைகோவுக்கு எதிராக சிந்திச்சு எப்படி பாஜகவோட கள்ள தொடர்பு வைக்க முடியும்?
அது நிச்சயமாக அவர் சிந்திக்கக்கூடியவர். உண்மை எப்பொழுதுமே கசக்கத்தான் செய்யும்.
ம்.
ஏன்னா முதன் முதலாக பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாட்டில் நடைபாவாடை சிவப்பு கம்பளம் பிரித்தது மறுமலர்ச்சி திமுக என்ற குற்றச்சாட்டிலிருந்து அவங்க விலகி ஓடிவிட முடியாது.
ம்.
தொண்ணூத்தி எட்டில் அந்த மிகப்பெரிய படுபா பாதகத்தை செய்தீர்கள். மீண்டும் மோடி பிரதமராக வேண்டும் என்று முதன் முதலாக தமிழ்நாட்டு அரசியல் கட்சியில் நீங்கள் தான் ஓடி சென்று கூட்டணி வைத்தீர்கள். எனவே பாஜகவுடன் இல்லை என்ற அந்த பொம்மாத்தெல்லாம் செல்லு செல்லுபடியாகாது. நீங்க தான் நடைபாவாடை விரித்து சிவப்பு கம்பளம் விரித்து நீங்க தான் பாஜகவுக்கு அழைப்பு கொடுத்தீர்கள். இப்பொழுது கூட முந்தி கொண்டு நம்முடைய தமிழ் தமிழகத்தை சேர்ந்த கோவையை சேர்ந்த அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் துணை ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட உடனேயே வேட்பாளராக நிறுத்தப்பட்ட உடனே அவரை பற்றி புகழ்ந்து பேசியிருக்கிறீங்க.
ம்.
அவர்கள் இந்திய நாட்டினுடைய துணை குடியரசுத் தலைவராக, வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா, அவர்தான் ராஜ்யசபாவுக்கும் சேர்மன், வைஸ் பிரசிடென்ட் தான் மாநிலங்களவைக்கும் அவைத் தலைவர். அந்த பொறுப்பினை நமது தாய் தாய் தமிழகத்தைச் சேர்ந்தவரும் வீரமும் விருந்தோம்பலும் நிறைந்த கொங்கு மண்டலத்தினுடைய ஒரு பிரதிநிதி போல இங்கே இருந்து அரசியல் நடத்திய அவர் குடியரசு துணைத் தலைவராக பொறுப்பேற்றிருப்பதற்கு பொறுப்பேற்க இருப்பதற்கு எங்கள் மகிழ்ச்சிகரமான வாழ்த்துக்களை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவர் நட்பு அடிப்படையில பேசியிருக்கிறாரு. ம்.
பேசிய தப்பு இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, அடுத்து ஜனாதிபதி வருவதற்கான வாய்ப்புகளோ வருகிறது நீங்க எப்படி யூகிக்க முடியும்?
ம். ம்.
அப்ப அடுத்து நீங்க என்ன பாஜக கூட்டணியில போக போறீங்களா? திமுக கூட்டணி நிக்க மாட்டீங்களா?
ம்.
நீங்க ஒரு கூட்டணியில் இருக்கும்போது கூட்டணியுடைய கவனம் என்ன, அவங்க எதை நோக்கி நகர்கிறார்கள் குறைஞ்சபட்சம் ஏன் புரிஞ்சிக்காம இருந்தீங்க? நீங்க அப்படி பேசுறீங்க. மறுநாள் உங்க மகன் வந்து இந்தியா கூட்டணி சார்பில் அறிவிக்கப்பட்ட வேட்பாளர் குறித்து அவரு புகழ்ந்து பேசுறாரு. மகன் ஒரு திசை, தந்தை ஒரு திசை என்று எதிர்நிலையில் நீங்க இருக்கிறது நாடு பார்த்துன்னு தான் இருக்குது. இது நான் என்னுடைய கருத்து, இது பொதுவான உளவியல்.
ம்
எனவே தான் நான் இப்போ சொல்றேன், ரஷ்யாவில் சிக்கி கொண்டிருக்கிறார்கள் மாணவர்கள், படிக்க சொன்னவங்க அவங்க இராணுவத்தில் பணியாற்றி இருக்கிறாங்க, அவங்க சிரித்து கொண்டே ஆயுதத்தை வச்சுட்டு இருக்கிற பா காட்சியெல்லாம் துரை தான் போட்டிருக்கிறார்.
ம்
அப்போ அவங்க விரும்பி சென்றார்களா விரும்பாமல் சென்றார்கள் கேள்வி எழலாம். இப்போ அடுத்து என்ன சொல்றாரோ, அவங்களுக்கு மீட்கப்படணும், நல்லெண்ணம் அடிப்படையில் தான், மாற்றம் இல்லை.
ம்
ஆனால் தமிழ்நாட்டிலேயே ஐம்பத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மேலவையோடு சேர்த்து ஐம்பத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் உட்பட அனைத்தையும் சேர்த்தால் இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க. இவங்க இருக்கின்ற போது நீங்க எப்படி பாஜகவுடன் கையெழுத்து வாங்கினீர்கள்? இதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. அப்ப நீங்க கள்ளத்தன கள்ள உறவு வைத்திருக்கிறீர்களா இல்லையா என்பதுதான் நீங்க பொதுவெளியில் நாங்க வைக்கிற செய்தி.
ம் ம் இப்போ நீங்கள் வந்து என்னன்னா, இப்போ சமீபத்தில் உங்களுடைய விளக்கம் அறிவிப்புகள்லாம் பார்க்க முடியுது. நீங்கள் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் போன்ற மாவட்ட செயலாளர்களோட வந்து கலந்து பேசி முப்பெரும் விழா போன்ற செயல்பாடுகள் எல்லாம் மேற்கொண்டிருக்கிறீங்க. உங்களுடைய நோக்கம் என்ன? இப்போ வைகோகளால் வந்து நிராகரிக்கப்பட்ட ஒரு நிலையில் இருக்கும் பொழுது மற்ற மாவட்ட செயலாளர்கள்லாம் வந்து உங்களோட சேர்ந்து ஒரு பொது நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்கன்னாக்கா உங்களுக்கு கட்சியை உடைப்பதற்கான திட்டம் ஏதாவது இருக்கிறதா?
இல்லை, நான் அந்த இயக்கத்தில் இணைந்து பணியாற்றணும் இப்போ இந்த நிமிடம் விரும்பி கொண்டிருப்பவன்.
இல்லை உங்களை ஆதரிக்க ஆதரிப்பவர்கள் கணிசமாக இருக்கிறார்கள், அந்த அடிப்படையில் கேட்கிறேன்.
இருக்காங்க. இல்லை, நாங்கள் வந்து எங்களை அவங்க நீக்கி எங்களை நிரா நீங்கள் உங்களுடைய வார்த்தை பிரகாரம் எங்களை நிராகரித்து விட்டார் என்பதற்காக நாங்கள் திராவிட இயக்க கொள்கையிலிருந்து விலகி ஓட முடியாது.
ம்
அந்த கொள்கைக்காக வாழ்ந்தவர்கள். அண்ணா சொன்னார்ல, I belongs to Dravidian stock, I called I proud to call myself a Dravidian சொன்ன மாதிரி நாங்கள் திராவிட எண்ணெய் வழி வந்தவர்கள். அதுவும் காஞ்சிபுரம் மாவட்டத்தை சார்ந்தவன் நான், அண்ணா பிறந்த மாவட்டத்துக்காரன்.
ம்
எனவே அந்த மாவட்டத்தில் பிறந்த எங்களுக்கு அண்ணாவுடைய பிறந்த நாளை கொண்டாடுவது எங்களுக்கு எந்த தயக்கமும் இல்லை. ஒரு இயக்கத்தில் இருந்தால்தான் கொண்டாட வேண்டும் என்பது அல்ல.
ம்
இயக்கத்தில் இல்லாவிட்டாலும் ஒரு ஒரு நண்பர்களுடன் இணைந்து அது கொண்டாடுவதற்கான வாய்ப்புகள். எனவே தான் அந்த விழாவில் முப்பெரும் விழா என்று நாங்கள் அறிவித்திருக்கிறோம். பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள் விழா, திராவிட இயக்கம் கருக்கொண்ட நாள். இந்த திராவிட இயக்கத்திற்காக உழைத்த பெருமக்களை அழைத்து திராவிட ரத்னா விருது கொடுக்கணும்னு நாங்கள் முடிவு பண்ணோம். எப்படி பாரத ரத்னான்னு ஒரு விருது இந்திய அரசுக்கு இருக்கிறதோ அதுபோல் திராவிட ரத்னா விருது ஒன்று கொடுக்கணும்னு சொல்லி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு நான் சில மாத குழந்தையாக இருந்தபோது தலைவர் வைகோ அவர்கள் அறுபத்தி நாலு அண்ணாவுக்கு முன்பாக வந்து கோகலே அரங்கத்தில் பேசியவர்.
ம் ம் ம்
ஆக நெடிய பாரம்பரியம் கொண்ட தலைவர் வைகோ அவர்கள் கௌரவிக்கப்பட வேண்டும், சிறப்பிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் அந்த விருதில் அவரும் ஒருவர் என்று நாங்கள் தேர்வு செய்திருக்கிறோம்.
ம்
அவர் காஞ்சிபுரம் வந்து அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற விண்ணப்பத்தையும் நான் வைத்திருக்கிறேன்.
இல்லை, ஒரு பக்கம் அவருக்கு எதிராக போராட்டம் நடத்துறீங்க, அப்ப இன்னொரு பக்கம் வந்து விழாவில் வந்து அவருக்கு விருது கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. அது எப்படி முரண்பாடா இருக்க?
இல்லை, போராட்டம் என்பது அவரை அவருடைய நடவடிக்கைகள், அவர் சூழ்நிலை கைதியாக இருக்கிறார்னு தான் நான் பார்க்கிறேன்.
ம் ம்
ஏன்னால் அவர் எனக்கு தெரிந்து உளமறிந்து அவர் இந்த
இல்ல, நீங்க சூழ்நிலை கைதியாக இருக்கிறாரா இல்ல பாஜகவை விரும்பி வந்து அவர் ஆதரிக்கிறாரா அப்படிங்கிற ரெண்டுமே விமர்சனம் முன் வைக்கிறீங்க.
மாமா
சிபி ராதாகிருஷ்ணனுக்கு வந்து வாழ்த்து சொல்றதையும் நீங்க சந்தேகப்படுறீங்க. அப்ப எப்படி சூழ்நிலை கைதியா இருக்க முடியும்? அது ரெண்டுமே முரண்பாடா இருக்க.
இல்லை, சூழ்நிலை என் மீதான என் மீதான நடவடிக்கைகள் இருக்குல்ல, அதுக்கு சூழ்நிலை கைதியாக நிச்சயமா இருக்கிறார்.
ஓ, உங்கள் மீதான நடவடிக்கை மட்டும் சூழ்நிலை கைதியா இருக்கிறார். ஆ
மற்றபடி அவர் சுதந்திர பறவையாக தான் சிந்திக்கிறாரு, போறாரு.
ம்
மகனோடு எதை நகர்த்துறாரோ அதை நோக்கி தான் அவர் போவார்.
ம்
எனவே தான் மகனுடைய நகர்த்துதலின் பிரகாரம், அதால் தான் நான் சொன்னேன் இப்போ மறுமலர்ச்சியில் அது மகன் திமுகவை மாறிடுச்சு அப்படின்னு.
ம்.
எனவே மகன் திமுக என்ன சொல்றாங்களோ அதை நோக்கி தான் ஒரு ஒப்பற்ற தலைவர் பயணத்தை நோக்கி வர்றார்.
இல்ல, இப்ப நீங்க தொடர்ச்சியா நீங்க சொல்றீங்க, நீங்க வாரிசு அரசியலை கொண்டு வர வேண்டும் என்கிற எண்ணம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. திருவான்மியூர் கூட்டத்திலையும் அதை வந்து தெளிவுபடுத்திருக்கிறார், விளக்கம் கொடுத்திருக்காருன்னு வச்சுக்கலாம். அதுல என்ன சொல்றாருனாக்கா வந்து ஒரு கட்சியுடைய கட்டளைக்காகத்தான் வந்து அவர் அரசியலுக்கு வந்தார், அவர் அரசியலுக்கு வருவதில் எனக்கு விருப்பம் இல்லை என்பது போல சொல்றாங்க. எனக்கு உடல்நிலை சரியில்லாத போது சில தவறான செயல்பாடு நடந்தன, அதற்காகத்தான் வந்து durai vaiko அவர்கள் கட்சிக்குள் கொண்டு வரப்பட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விளக்கத்தை அவர் கொடுத்திருக்காரு. அது ஏற்கலையா?
நான் என்ன கேட்குறேன்னா சார், ஒரு உடல்நலம் நன்றாக இருக்கின்ற போதே தமிழ்நாடு முழுவதும் சுற்றி சுழன்று பணியாற்றிய mallai sathya எங்கே போனார்?
ம்.
உங்க உடல்நலம் கேட்ட போது அவர் இருக்கத்தானே செஞ்சாரு.
ம்.
அதுபோல நூற்றுக்கணக்கான தளபதியில் இருக்கத்தானே செஞ்சாங்க. ஏன் அவங்கள பயன்படுத்தல, உங்க மகனை மட்டும் பயன்படுத்த சொன்னீங்க? பயன்படுத்த சொன்னார் அவர், பயன்படுத்தினாங்க.
ம்.
இதுல அந்த ஜனநாயக பூர்வமான தேர்தல்னு சொன்னார்ல, அதுவே ஜனநாயக விரோத போக்கு.
ம். கருத்து கேட்பு நடத்தப்பட்டதுன்னு சொன்னாங்க.
அது ஜனநாயக விரோத போக்கு.
ம்.
எப்படின்னா, ஒரு தேர்தல் வாக்கெடுப்பு நீங்க நடத்துறீங்க அப்படின்னா அந்த நூத்தி பன்னெண்டு பேர் மட்டும் முடிவெடுப்பதில்லை, பொதுக்குழு இருக்குது அல்லது ஒட்டுமொத்த கட்சி.
ம்.
நீங்க சொல்றீங்களா ஈழத்தமிழுக்கு பப்ளிக் ரெஃபரண்டம் வைக்கணும்ட்டு, எங்கெல்லாம் ஈழத்தமிழ் அங்கெல்லாம் வாக்குப்பெட்டி வைக்கன்ட்டு, அது மாதிரி நீங்க தமிழ்நாடு ஃபுல்லாக மதிமுகவோட விருப்பம் கேட்டீங்களா?
ம்.
இல்லை. இது போல ஒரு தேர்தல் நடக்குன்னு முன்கூட்டி எங்களுக்கு அறிவிப்பு கொடுத்தீங்களா?
ம்.
அந்த வாக்குப்பெட்டி வைக்கின்ற வரல எங்களுக்கு எனக்கே தெரியாது. நான் துணை பொதுச்செயலாளர் கட்சிக்கு.
ம்.
கொஞ்சம் பேருக்கு மட்டும் அவர் ஏற்கனவே சொல்லி திட்டமிட்டு இது மாதிரி ஆதரிக்கணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பேச வச்சாங்க. பல பேர்கிட்ட ஒரு முன்கூட்டியே போய் பேசும்போது இந்தியில எனக்கு உடன்பாடு இல்லைன்னு ஒதுங்கினவங்க தான் கட்சியோட உயர் உயர்நிலை குழு உறுப்பினர் பன்னிரெண்டு பேர்.
ம்.
அண்ணன் தேவதாஸ் ஆகட்டும், அவர் அண்ணன் ஆர் எம் சண்முக சுந்தரம், நம்முடைய முன்னாள் அமைச்சர் சந்திரசேகர், இது போல பல பேர் விலகி நிற்கிறாங்க.
ம். ம்.
அப்போ இந்த உட்கட்சி ஜனநாயக படுகொலையை அரங்கேற்றியவர் தலைவர் வைகோ தான்.
ம்.
ஒரு ஒரு சுற்று வரணும்ல, ஒரு தீர்மானம். இது வந்து ஒரு சாதாரண பிரச்சனை இல்லை. நீங்க எந்த கொள்கையை நீங்கள் முன்வைத்து அரசியல் களத்தை கண்டீர்களோ அதையே இப்ப நீங்கள் பின்பற்றுகின்ற போது இதை கூட்டி நீங்க முன்கூட்டி அறிவிக்கணும், நாட்டு மக்களுக்கு சொல்லணும், இது போல எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, இதுக்காக நான் ஒரு வாக்கெடுப்பு நடத்த போறேன்.
ம். ம்.
பத்திரிகை மூலம் சொல்லியிருக்கணும், தொலைக்காட்சி மூலமா சொல்லி, கட்சிக்காரங்க சொல்லியிருக்கணும், அந்த வாக்காளர்கள் சொல்லியிருக்கணும். நூத்தி பதினாலு பேர் வந்து முடிவெடுப்பது உன்னுடைய மகனுடைய அரசியலுக்கான வழி இல்லை. இது ஜனநாயக படுகொலை, இது ஜனநாயக விரோத போக்கு.
ம். ஓஹோ, ஆகா விருப்பம் இருந்திருக்கிறது, திட்டமிட்டு தான் அவர் durai vaiko வந்து உள்ளே கொண்டு வரப்பட்டார்.
நிச்சயமாக அதுல மாற்று கருத்தே இல்லை.
இப்ப இன்னொரு குற்றச்சாட்டையும் வந்து நீங்க ஏற்கனவே பொதுவெளியில வச்சீங்க, அது வந்து சாதி அடிப்படையிலான ஒரு பார்வை இருக்கிறது என்று. திருவான்மியூர் கூட்டத்தில் அதையும் பேசியிருக்கார். பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் வந்து உயர் பதவிக்கு வர வேண்டும் என்பதற்காக கட்சி விதிகளில் திருத்தம் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் எப்படி நம்ம சந்தேகப்பட முடியும்?
இல்ல, கட்சி விதிகளை திருத்தெல்லாம் கொண்டு வரல.
ம்.
முதல்லயே அது அந்த அந்த இதெல்லாம் கொண்டு வராங்க, இதெல்லாம் வரணும் அப்படின்றது.
ம். ம்.
ஒரு நீங்க வந்து இன்னைக்கு இருக்கிற பட்டியலின மக்களை நீங்கள் புறந்தள்ளிட்டு நீங்க வந்து அரசியல் நடத்த முடியாது.
ம்.
அதையும் நீங்க என்னன்னா இப்ப மீண்டும் மீண்டும் ஐயா தத்துவ கவிஞர் குடியரசு இப்போ கூட உயிரா இருந்தாருன்னா அவர் சுயமரியாதைக்காரர். தந்தை பெரியாரும் பேரறிஞர்னா அதான் ஒரு பெயர் சூட்டினாங்க.
ம்.
அவர் நேரடியாக அவருக்கு அவர் கட்டி கொடுத்த வீட்டை எடுத்துமே கையில் கொடுத்துட்டு வந்துடுவார், எனக்கு வேணாமா நீ வச்சுக்க அப்படின்ட்டு.
ம்.
இன்னொரு சொல்றேன், அவருக்கு துரைக்கு அந்த பார்வை இருக்கிற என்பதற்கு ஒற்றை சாட்சி நான் இருக்கிறேன்.
ம்.
ரெண்டே முறை தான் அவரோட காரில் நான் பயணம் செய்திருக்கிறேன். ஒரு முறை மூச்சு கூட விடலை. அது மதுரையில் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய சிலைக்கு மாலை அணிவித்துட்டு ஒரு போராட்டத்துக்கு போகும்போது.
ம்.
ரெண்டாவது முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு தாயகம் திரும்புகின்ற போது ஒரு பேச்சு.
ம்.
அந்த பேச்சில் என்ன நடக்குது அப்படின்னா, தமிழர் தந்தை ஐயா சி ஆதித்தனார் அவர்கள் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று வாழ்ந்த அந்த மகத்தான மனிதர், தமிழ்நாட்டுடைய சபாநாயகராக இருந்து குரல் வழியில் சட்டமன்றத்தை நடத்தியவர், பிற்காலம் அமைச்சராக இருந்தவர், ஒரு மிகப்பெரிய ஆளுமை, ஒரு செல்வந்தர்.
ம். ம்.
அவர் சிங்கப்பூர்லேயே பாரிஸ்டர் பட்டம் பெற்று செல்வம் கொழிக்கின்ற தொழிலை செய்தவர்.
ம்.
அப்பேற்பட்ட அந்த மனிதர் பத்திரிகை துவங்கியிருக்க பத்திரிகை உலகத்தின் ஜாம்பவானாக அவர் தான் மிளிர்கிறார். இப்போ அண்ணன் அந்த வண்டியில வந்தியத்தேவன் இருக்கு, திராவிட இயக்கத்துடைய அழிச்சுவடை நன்கு அறிந்தவர். அவர் தான் சொன்னாரு, ஒன்னில்ல தம்பி, இது மாதிரி பெரியார் திடல் இருக்குல்ல வேப்பேரியில, அதுக்கு முன்ன இருக்கிற தினத்தந்திக்கு சொந்தமான இடம் பெரியார் திடலுக்கு சொந்தமானது தான்.
ம். ம்.
அதை ஐயாவை சொல்லி வாங்கின வாங்கி கொடுத்தாங்க, வாங்கிட்டு கொடுத்தாங்க. கொடுத்தவரும் சாதாரண மனிதர் அல்ல, ஒரு மிகப்பெரிய ஆளுமை.
ம்.
வாங்கியவரும் சாதாரண ஆள் அல்ல, அவரும் மிகப்பெரிய செல்வந்தர். அப்போ ஒரு துரைக்கு இந்த பார்வை எப்படி இருக்கணும்னா, பரவாயில்ல ஒரு நல்ல நோக்கத்திற்காக ஐயா கொடுத்திருக்கிறாரு, நல்லா இருந்திருக்கு, நல்ல மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்லியிருக்கலாம்.
ம். ம்.
இதுதான் ஒரு சமூக பார்வை, ஒரு அரசியல் செயல்பாட்டாளனுடைய சமூக பார்வை.
ம்.
ஆனால் துரை சொன்னது என்ன தெரியுமா? அதிர்ச்சியான செய்தி. அவர் சொன்னாரு அப்படின்னா, அப்பவே நாயக்கரை ஏமாத்தி இடத்த வாங்கிட்டாங்களா அப்படின்னா, சி ஆதித்தனார் ஐயா சி ஆதித்தனார் அவர் ஏமாற்றி வாங்கினார் சொல்றாரா, சொல்ல வராரா?
ஓ. ம். ம்.
இதுதான் இந்த பார்வை தான் எங்களுக்கு பிடிக்கல. இது இதெல்லாம் தான் அவர்கள் வந்து விலகி நாங்கள் நிற்கணும்னு விரும்புறோம்.
அதான் நீங்க தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக நீங்க வந்து துரை வைகோவிற்கு எதிராக வந்து களமாடி கொண்டிருக்கிறீர்கள்.
durai vaiko இல்ல, துரை மட்டுமே சொல்லுங்க,
துரை தான் நீங்க ஏற்கனவே கடந்த நேர்காணலில் சொன்னீங்க. இப்போ வந்து என்னன்னா வைகோ அவர்களை வந்து நீங்க வந்து தலைவராகத்தான் ஏற்றுட்டு இருக்கீங்க. அவர் அவருக்கு எதிராக நீங்க வந்து பெரிய அளவிலான விமர்சனம் முன்வைக்கல, அவர் தான் என்னோட தலைவர் அப்படின்னு சொல்றீங்க.
மாற்றம் இல்லை. இன்றும் நாளையும் அவர் தான் எனக்கு தலைவர் இருப்பார்.
உங்களுடைய அரசியல் பயணம் அடுத்த கட்டத்தில் எப்படி போக போகுது? ஏன்னா வந்து உங்களை வந்து இது வந்து ஒரு ஃபார்மாலிட்டி அப்படின்னு சொல்றீங்க. அந்த அறிக்கையே வந்து ஒரு ஃபார்மாலிட்டி. நான் விளக்கம் கொடுத்தாலும் கூட அவர்கள் என்னை வந்து கட்சியில் தக்க வைத்துக் கொள்வதற்கான நிலைப்பாடு இல்லை அப்படின்னு சொல்றீங்க.
இல்லை, ஏற்கனவே தீர்ப்பு எழுதப்பட்டிருக்கு.
ஆஹ் எழுத திருப்பி எழுதப்பட்ட அப்படின்னு சொல்றீங்க. உங்களுடைய அரசியல் பயணம் அடுத்த கட்டத்தை வந்து எப்படி போக போகுது?
எங்க இது நம்ம நான் மட்டுமே முடிவெடுக்க முடியாத ஒன்று.
ம்.
எங்களுடைய தோழர்கள் இப்போ எனக்கு ஏற்பட்ட இந்த அநீதியை கண்டித்து அப்போ ஆயிரக்கணக்கான தோழர்கள் எங்களுடன் என் கூட வந்திருக்கிறாங்க. அவங்களோட கருத்து அறிந்து நாங்கள் அடுத்த கட்ட பயணத்தை மேற்கொள்வோம்.
ம்.
நிச்சயமாக திராவிட இயக்கத்தின் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, சர்பிட்டி தியாகராயர், டி எம் நாயர், நடேசனார், அயோத்திதாசர் பண்டிதர் காட்டிய அந்த திராவிட இயக்க வழியில் தான் எங்களுடைய பயணம் நிச்சயம் தமிழ்நாட்டில் மிளரும், அதில் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
ம். இல்லை, இப்போ திராவிட இயக்கத்தை பயணம்னாக்கா இப்போ வந்து திமுக இருக்கு, அதிமுக இருக்கு, திராவிட இயக்கங்களாக சொல்லக்கூடிய கட்சிகள். அந்த கட்சியில ஏதாவது இணைய போறீங்களா, இல்லை ஒரு புதிய கட்சி உருவாக்குவதற்கு ஏதாவது திட்டம் இருக்கிறதா?
திராவிட முன்னேற்ற கழகத்தில் எங்களுக்கு நாங்கள் அந்த இயக்கத்தில் நான் வந்து அடிப்படை உறுப்பினராக இருந்தேன். அது கூட கேள்வி, நீ எப்போ திமுக இருந்த எனக்கு தெரியாத, அஞ்சு முறை ஜெயிலுக்கு போனேன்னு சொன்னியே, எது எப்போ எந்த என்னைக்கு போன, தேதி வாரியா சொல்லு அப்படின்னு சொல்றார்.
ம். ம். ம்.
அவர் கூட ரெண்டு முறை புழல்லையும் கடலூர்லையும் சிறையில் இருந்தவன்.
ம்.
அப்போ அப்படி இருக்கின்ற போது நான் ஒருவேளை திமுகவுடன் சேர்ந்தால் அதை காட்டிட்டு அவர் பிஜேபி கூட்டணிக்கு போகணுன்றது அவங்களுடைய திட்டம். நான் அதில் பலிகடாக நான் விரும்பவில்லை.
ம்.
நாங்கள் நிச்சயமாக திராவிட இயக்கத்தின் தனித்த அடையாளத்தோடு பயணம் செய்வோம். அந்த பயணம் திராவிட இயக்கத்தினுடைய விழுமிய காரணங்களை வெற்றி பெற செய்வதற்கான களமாகத்தான் நிச்சயம் இருக்கும் என்பதையும் உங்கள் மூலமாக நான் நாட்டுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.
ம். நல்லது சார். இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்டு பல்வேறு தகவல் சொன்னீங்க. வசந்த் தொலைக்காட்சி சார்பில் நன்றி சார்.
வசந்த் தொலைக்காட்சிகளுக்கு நானும் மீண்டும் ஒரு நன்றி. என்னுடைய கருத்துக்களை சொல்வதற்கான ஒரு வாய்ப்பாக, பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களிடம் சென்று சேர்வதற்கான வாய்ப்பாக இருந்திருக்கும். மிக்க நன்றி.
கேள்வி களம்.